இதற்கு மேல் இந்த வழக்கில் எதையும் செய்யக்கூடாது. இதுதான் உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற ஆணை.
ம்.
மேற்கொண்டு வழக்கு போட்டாலும் இதுதான் நிலைமை.
ம்.
இப்போ பதினாறு வழக்கு ரெண்டு குண்டாஸ். அப்போ திமுகவினுடைய கோபம் இன்னும் குறையவில்லை. ஒன் இயர் பெல்ட்டே ஏன் பெல்ட்டு தான். edapadi வந்து பெல்ட் அவுத்துருவேன். கொங்கு பெல்ட் என்றது, வன்னியர் பெல்ட்டு என்றது. edapadi எங்கே தான் பெல்ட் இருக்குது? இடுப்பில் பெல்ட்டே நிற்க மாட்டேங்குது, வேட்டி அவுந்துருது. சவுக்கை வந்து பாதுகாப்பாக பத்திரமா ஊட்டியிலிருந்து சென்னை, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர், இது தேனி, எல்லா ஊருக்கும் கூட்டிகிட்டு போகிறது யார்? பெண் காவலர்கள் தான்.
இவங்க தான்.
எவனை எதிரி தாக்கிடுவான்னு. இப்போது savukku அதிமுக அரசியலுக்குள் மிக மிக தேவைப்படுகிறார். ஏன்னா முதலமைச்சர் கொடுக்கலைன்னா உள்துறை அமைச்சர் கொடுக்குறார். உள்துறை அமைச்சர் யார்? முதலமைச்சர் தான்.
ம், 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 ம்.
நீங்கள் அரசியலில் சேர் அடிப்பான், சகதி அடிப்பான், சாணி அடிப்பான். போஸ்டரில் சாணி அடிக்கிறது பார்த்துருக்கீங்களா? அதுக்காக நீங்கள் சாணியை தொடச்சிட்டு வழக்கு போட முடியுமா? seeman ஐ வந்து ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக யாருமே பார்க்கலாமா? நீங்கள் தான் பார்க்குறீங்க. நடவடிக்கை எடுக்கணும், சட்டப்படி போகணும். மக்கள் சீரியஸாக எடுக்கலை. இந்த எட்டு சதவீத வாக்கு நீங்கள் எத்தனை நாளைக்கு தக்க வைக்கணும் இப்போவே பார்த்துங்க. seeman உம் திமுகவை அடிப்பார், savukku தி திமுகவை அடிப்பார் வர்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அஞ்சுகிறது. நீங்கள் சரியா இருந்தால் நீங்கள் ஏங்க பயப்படணும்? நீங்கள் உங்கள் பாதையில் நேராக போயிட்டு இருந்தீங்கன்னா ஏன் இவ இவர்களுடைய சேறு சகதி சாணிக்கெல்லாம் பயப்படணும்?
Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan சார் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
savukku shankar அவர்கள் வந்து குண்டாஸ்ல இதெல்லாம் உடைச்சிட்டு எப்படியாவது வெளில வந்துருவாரு அப்படின்னு நினச்சி பார்க்க ஒரு இந்த தருணத்தில் திருப்பியும் அவர் பேரில் குண்டாஸ் போட்டு உள்ளே வச்சுட்டாங்க. இப்போ வந்து அடுத்ததா யோ ஸ்டே வாங்கியிருக்காங்களாமே சார், அது என்ன சார், அது என்ன விஷயம்?
சுப்ரீம் கோர்ட்டில்
சுப்ரீம் கோர்ட்டில் வந்து
பதினாறு வழக்குகள் நிலுவையில் இருக்குது.
ம் ஆமாம்
ரெண்டு குண்டாஸ், இத்தனைக்கும் இடைக்கால தடை. இந்த வழக்கில் இதற்கு மேல் இந்த வழக்கில் எதையும் செய்யக்கூடாது. இதுதான் உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற ஆணை.
ம்
மேற்கொண்டு வழக்கு போட்டாலும் இதுதான் நிலைமை.
ம்
இப்போ பதினாறு வழக்கு ரெண்டு குண்டாஸ். அப்போ திமுகவினுடைய கோபம் இன்னும் குறையவில்லை. இதில் முழுக்க முழுக்க அரசியல் தான்.
தெரியுதே சார்.
மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கெல்லாம் தெரியுது, கிராமத்து மக்களுக்கு கூட தெரியுது. இந்த அரசியலில் திமுக அச்சப்படுகிற அளவுக்கு என்ன ஐம்பெரும் தலைவரில் ஒரு ஆளாக savukku shankar
sir, savukku சங்கருக்கு இவ்வளோ வெயிட்டேஜ் இவங்க கொடுக்குறாங்களே, நாளைக்கு savukku shankar அவர் வெளில வந்தாருன்னா உண்மையாவே மக்கள் அவர் பக்கம் திரும்பினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லையே சார்.
இல்லைம்மா. இப்போ savukku shankar ஸ்ரீமதி கேஸில் மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறாரு.
ம் ம்.
இதே போல் அண்ணாமலையினுடைய ஆதரவாளர், அதிமுகவினுடைய ஆதரவாளர் தேனியில் savukku shankar கைது செய்து போலீஸ் வேனில் ஏற்றணுன்னையும் வேலுமணி ஐம்பது வக்கீல கோயம்புத்தூர் கோர்ட்டை நிறுத்தியிருக்கார். அப்போது அண்ணா அண்ணாமலைக்கு நெருங்கிய நண்பர் savukku shankarனு ஒரு தகவல், வேலுமணிக்கும் நெருங்கிய நண்பர் வேலுமணி இவருக்காக இது வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் கோடிகளை வாரி இறைச்சிருக்கார். அப்போது வேலுமணிக்கு savukku shankar தேவைப்படுகிறார். எதுக்கு? edapadi மிரட்டுறக்கா? இப்படி ஒரு கேள்வி வருது இல்லையா?
ம்.
ஏன்னா வேலுமணிக்கும் edapadiக்கு இப்போ வந்து என்ன ஓடுது?
இப்பதான் முட்டுக்கிடுச்சு.
பவர் பாலிடிக்ஸ்.
ம்.
கொங்கு மண்டலத்துக்குள்ளே நீங்கள் அரசியல் பண்ணக்கூடாது, இது என்னுடைய மண்டலம், நீங்கள் கொங்கு மண்டலத்துக்கு வெளியில் தான் வச்சுக்கணும். மூணு மாவட்டம், பதினாறு எம்எல்ஏக்கள் நான் தான் ஜெயிக்க வச்சேன். பல கோடி செலவு பண்ணேன், பல கோடியை செலவு பண்ணேன்.
ம். ம்.
இரண்டாவது edapadi நான் தான், எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும். ஓபிஎஸ் வெளியே போயிட்டார். இப்படியெல்லாம் டிமாண்ட் வைக்கிறார். அப்போது தஞ்சாவூரில் அரசியல் பண்ணுறாரு. தஞ்சாவூரில் அரசியல் பண்ணும்போது வைத்தியலிங்கம் சொல்கிறார், ஏங்க என் ஊரில் ஏங்க வேலுமணி ஆளை போட்டு அரசியல் பண்ணுறாரு? ஆட்சியில் இருக்கும்போது மூணு வருஷத்துக்கு முந்தி அவர் கொஞ்சம் தட்டி வைங்க, ஏப்பா என்னையவே தட்டி வைக்கிறார்ப்பா edapadi புலம்புறாரு. இதனால தான் வைத்தியலிங்கம் வெளியேறி யார்கிட்ட போகிறாரு? ஓபிஎஸ்ட்டு போகிறாரு. இது ஒரு சோற்று பா ஒரு சோ பானை சோற்றுக்கு ஒரு சோறு.
பதம். ம்.
இப்போ த க கன்னியாகுமரியிலே அரசியல் பண்ணுறாரு. இப்படி முழு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறாருங்கிறது பூனைக்குட்டி போய் வெளியே வந்துருச்சு. செங்கோட்டையன் தலைமையில் நத்தம் விஸ்வநாதன், வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், C V Shanmugam. Vanniyar பெல்ட்டே ஏன் பெல்ட்டு தான். edapadi வந்து பெல்ட்டை அவுத்துருவேன். கொங்கு பெல்ட்டு என்றது, வன்னியர் பெல்ட்டு என்றது. edapadi எங்கே தான் பெல்ட் இருக்குது? இடுப்பில் பெல்ட்டே நிற்க மாட்டேங்குது, வேட்டி அவுந்துருது. இப்போ இந்த நேரத்தில் வேலுமணி என்ன பண்ணுறாரு? பல கோடிகளை செலவு பண்ணி பல வழக்கறிஞர்களை நிறுத்தி savukku வெளியே கொண்டு வர்றாரு. கடுமையாக போராடுறாரு. இதுக்கு பின்னாடி அரசியல் இல்லாமல் இருக்குமா?
இதேதான் அரசியலாச்சு. இதுக்கு மேல என்ன அரசியல்?
ஆ இதுதான் இதுதான் அரசியல். இப்போ ஆறு அமைச்சர்கள் வந்து முன்னாள் அமைச்சர்கள் edapadiக்கு இப்போ நெருக்கடி கொடுக்குறாங்க. நீங்கள் எங்களை கேட்காமே எம்பி சீட்டில் நாடாளுமன்ற வேட்பாளர்கள் ஆற்றல் அசோக்கிலிருந்து எல்லா புத்தூர் கட்டு வேலுமணி வரைக்கும் மணல் மணல் கருப்பையா வரைக்கும் நிற்க வச்சு எங்களை கேட்டீங்களா?
நிக்க வச்சுட்டீங்க.
நாங்கள் எதுக்கு இருக்கோம்? ஜெயலலிதா காலத்தில் நாங்கள் முப்பது பேர் வரிசையில் நிற்கும்போது நீங்கள் முப்பத்தி ஒன்றா நின்று இருந்தீங்க. முப்பத்தி ஒன்றாள ஒன்றாவது ஆள் நின்று இருந்த edapadi இப்போ ஒன்றா நம்பர் ஒன்று ஆகிட்டார். நாங்கள்லாம் முப்பதாக போயிட்டோம்.
இப்ப அதிமுகல எல்லாருக்குமே முதலமைச்சர் ஆயிடணும் ஒரு வாட்டியாவது
பா சீராத ஆசை வந்துருச்சு.
அந்த மாதிரி வந்துடுச்சு போல இருக்கு சார்.
இப் ஆமாம்,
முதலமைச்சர், துணை முதலமைச்சர், ஓகே இந்த வாட்டி நீங்க முதலமைச்சர், அடுத்த வாட்டி நான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ ஒரு வாட்டி ட்ரை பண்றாங்க போல இருக்கே சார்.
என்னம்மா இப்போ இது டெண்டு தேட்டரில் முதலமைச்சர் நாற்காலி யார் விஷாலில் ஆரம்பித்து கருணாசிலிருந்து சரத்குமார் மாமியார் வேறு, முன்ன மாப்பிள்ளை முதலமைச்சர் எப்போ ஆவீங்க? இல்லை எனக்கு காம முதலமைச்சர் சீட் என்ன ஏதாவது காமெடி பீஸ் சீட்டாது? இந்த மக்களுடைய தலைவிதி ஏ எட்டு கோடி பேர் ஓ ஓட்டு போட்டு முதலமைச்சராக ஒரு காமராஜர் உருவாக்குனாங்க. ஆ
இவங்களுக்கு அந்த அதிகாரம் கிடைக்கணுன்றத தான் பாக்குறாங்களே தவிர மக்களை பத்தி யோசிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகாரம் யார்கிட்ட இருந்தா என்ன, பதவி யார்கிட்ட இருந்தா என்ன, மக்களுக்கு கொண்டு போய் நல்லது சேர்க்கணும்னு அந்த நினைப்பு இருக்கணும்ல சார்.
மக்களை பற்றி யாரும் யோசிக்கிறதே இல்லை.
அதிகாரம் எனக்கு வரணும் எனக்கு வரணும்னு நினைக்கிறதுல தானே சார் அதிகார போட்டி இது.
இது அதிகார போட்டி தான். அதிகார போட்டியில் இப்போ சவுக்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. என்னென்னா savukku வெளியே வந்து சவுக்கெடுத்து விரட்டுவாருங்கிறாங்க. சவுக்குக்கே இப்போ ஒரு savukku தேவைப்படுது. சவுக்குக்கே ஒரு savukku தேவைப்படுது.
ஆனா savukku shankar அவர்கள் கூட இல்ல சார், அந்த நீதிமன்ற காவல் இல்ல வந்து காவல்துறை கூட்டிட்டு போகும்போது கூட தைரியமா வந்து அவர் அங்கேருந்தே அறிக்கையெல்லாம் விடுறாரு சார்.
ஆ ஆ udhayanidhi தான் எல்லாம் காரணம்.
அரசியல்வாதிகளை அரசியல்வாதி மாதிரி அவர் வந்து அறிக்கை விட்டுட்டு தான் சார் போறாரு.
ஆ ஆ
என்னை பார்த்து இந்த அரசாங்கம் பயப்படுது, நான் உள்ள இருக்கிறதுக்கு காரணமே udhayanidhi தான் சார். அது மட்டும் இல்லாம இது இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு சார், போலீஸ்காரங்க பெண் பெண்கள் போல் பெண் போலீஸ்லாம் எந்த அளவுக்கு வந்து இப்போ மன உளைச்சல்ல இருக்காங்க, அவங்க எப்படி எமோஷனலி ஸ்ட்ரெஸ்டா இருக்காங்க, இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப ப்ரெஷர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இவ்வளவு விஷயங்கள் சொல்றாரே சார்.
அதாவதுமா பெண் கா போலீஸ் அதிகாரிகள் பூரா savukku பாதுகாப்பு கொடுக்கறதை இப்போ காவல்துறை அதாவது ஆய்வாளர், துணை ஆய்வாளர், பெண் ஏட்டையாக்கள், இப்போ பெண் காவலர்கள் தான் புடைசூழ அவர் பாதுகாப்பாக கொண்டு போய் எங்களை தாயா திட்டுற, உனக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு. இப்படி சவுக்குக்கு savukku எடுத்து அடிச்சிருக்காங்க. யார்? மகளிர் காவல் நிலைய பெண்கள். எங்களை ப்ரொமோஷனுக்காக மேலதிகாரிகிட்ட போய் அந்த புறத்துக்கு போகிறோன்னு தானே சொன்னேன், நாங்கள் உன்னை இந்த புறத்திலே கவனிச்சுக்கிறோம்.
ம்
இதுதான் இப்போ பெண் காவல் துறை அதிகாரிகள் பூரா சவுக்கை வந்து பாதுகாப்பாக பத்திரமா ஊட்டியிலேருந்து சென்னை, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர், தேனி எல்லா ஊருக்கும் கூட்டிகிட்டு போகிறது யார்? பெண் காவலர்கள் தான்.
இவங்க தான்.
எவனை எதிரி தாக்கிடுவான்னு. இப்போது savukku அதிமுக அரசியலுக்குள் மிக மிக தேவைப்படுகிறார். ஏன்னா திமுக இப்போ அதிமுக ரெண்டு கட்சி தான் இப்போ களத்தில் நிற்கிது. இந்த ரெண்டு கட்சியில் திமுகவை எதிர்த்து பேசுவதற்கு பிஜேபி ஆதரவு முகாம்களை கலகலத்து போச்சு. அண்ணாமலையும் இப்போ கலகலத்து போயிட்டார். ஏன்னா அண்ணாமலை அண்ணாமலையுடைய பதவி இருக்குமா இருக்காதா, பதவி உனதா எனதா அப்படின்னு நிலைமை வந்த பிறகு திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் பார்ட்டியே இல்லை. அதிமுக உள்கட்சி பஞ்சாயத்தில் நடக்குது.
ம்
அதிமுக தான் நேரடியாக எதுக்கும். என்ன பஞ்சாயத்து நடக்குது? உட்கட்சி பஞ்சாயத்தில் இருக்குது. இப்போ சசிகலா ப பாத யாத்திரை, ஓபிஎஸ் ரத யாத்திரை, டிடிவி ஜத யாத்திரை, இப்படி பல யாத்திரைகள் இருக்குது. இது நடுவில் வேலுமணியும் சேர்த்துக்கிட்டார். அதனால் edapadi திமுகவை எதிர்ப்பதில் நேரம் இல்லை. அண்ணாமலை லண்டன் போகிறாரா இல்லை நடுவில் ப பஹ்ரைனில் இறங்குறாரா, இந்த விஷயத்தில் ஓடிட்டுருக்கு. அப்போ திமுக
நீங்க திமுக ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றீங்க சார்.
ஆ
ஆனா அவங்களுக்கே வந்து ஆஹ் இந்த அதிகாரம் பத்தியோ இல்ல அரசியல் அரசியல்ல வந்து மக்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றத இப்போ இந்த முக்கியமான அதிகாரிகள் அவங்க கிட்ட கொண்டு போய் சொல்லலைன்றதுனால அவங்களுக்கு கூட மக்களோட கஷ்டம் தெரியலன்றத மாதிரி இப்போ பெரிய அளவுல பேசப்படுதே சார். அதிகாரத்துல இருக்காங்க.
உண்மைதான் உண்மைதான். இப்போ மூத்த வழக்கறிஞர் ஒருத்தர் சொன்னார், டெல்லியில் திமுக அம்பலப்பட்டு மூஞ்சி கிழிஞ்சு நிற்குத, சவுக்கிட்ட போய் தோத்துருக்க ஒருத்தர் வேதனைப்பட்டு சொன்னார் ஒரு மூத்த வழக்கறிஞர்.
இது அரசாங்கத்துக்கு எவ்வளவு வந்து ஒரு
ஆ தமிழ்நாடு அரசாங்கம் டெல்லியில் ஒரு சவுக்கு சங்கரை எதிர்த்து நிற்க முடியலன்னா இந்த அரசாங்கம் பலவீனமாக இருக்க. டெல்லியில் என்னையா தமிழ்நாட்டில் ஒரு நல்ல வக்கீல் கூட இல்லையா அரசுக்கு இப்படின்னு டெல்லியில் பேசிக்கிறாங்க என் மூத்த வழக்கறிஞர்னு ஒரு நண்பர் டெல்லியிலேருந்து சொன்னார். அப்போது திமுகவினுடைய சட்ட குழு சரியாக வேலை செய்யலை. மூத்த வழக்கறிஞரை நிறுத்தியிருந்தா கபில் சிபல், முகுல் ரோத்தகி எவ்வளோ பேர் இருக்காங்க, நீரஜ் கிஷன் கவுல், இப்படி பல பேர் இருக்காங்க, நாகமுத்து ஐயா இருக்கார், இப்படி பல பேர் நிறுத்தியிருந்தா இந்த சவுக்கு மேட்ரு கண்டிப்பாக ஸ்டே கிடச்சிருக்காது, இடைக்கால தடை கிடச்சிருக்காது. இப்போ எதுக்கு வழக்கு போடுறீங்க, வாயா கோட்டை விடுறீங்க, எல்லாம் மக்கள் சொத்து, மக்கள் வரி பணம் நான் வீணாக போகுது. பதினாறு வழக்கு ஏன் போட்டீங்க? அந்த வழக்கு நடத்த நடத்தணுமா இல்லையா? நீதிமன்றத்தில் எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகுது. அப்போது எடுத்தேன் கவிழ்த்தேன்னு போட்டீங்கன்னா தமிழ்நாட்டுடைய மானம் எங்கே கப்பலேறுது?
டெல்லியில
டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் கப்பலேறுது. அப்போது நாளைக்கு இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இருக்கிற அக்கிஸ்டு பூரா எங்கே போயிடுவான்?
அவனும் டெல்லியில போவோம்.
அவனும் டெல்லியில் போயிடுவான். எல்லாத்தையும் கோடிக்கணக்காக பணம் இருக்குது. அக்கிஸ்டு பூரா ரியல் எஸ்டேட்டில் பல கோடி பணம் வச்சுருக்கான். அப்போ அவனும் டெல்லிக்கு போனான்னா இந்த இருபத்தி மூணு குற்றவாளிகள் அனைத்து கட்சியும் அதில் இருக்கான். அவ்வளோ பேரும் பெயில் வேணும்னு போனான்னா பெயில் கிடச்சிடும். அப்போ காவல்துறை கஷ்டப்பட்டு இத்தனை சிரமப்பட்டு ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஊரில் போய் பிடிச்சி தேடி விசாரித்து ஆ
அவங்களுக்கு எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும்ல சார். அப்போ அவங்க வேலை சரியா செய்யல அப்படின்ற மாதிரி தானே சார் பேச்சு வரும்.
ஆமாம்,
அவ இவ்வளோ தூரம் அவங்க சிரமப்பட்டு செஞ்சாலும் அதுக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்கும் போது இனிமே நான் செஞ்சா என்ன செய்யாட்டி என்னன்ற அந்த ஒரு மனநிலைக்கு அவங்களும் தள்ளப்படுவாங்கல்ல சார்.
ஒரு இப்போ கமிஷனர் அருணை ஒரு பத்திரிகையாளர் தொடர்பு கொள்கிறார். ஐயா வணக்கம், பேசுகிறேன், ஏப்பா ரொம்ப டென்ஷனாக இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு வச்சுட்டாராம்.
எப்படி இருக்கும்ல சார் அப்போ அந்த ப்ரெஷர் எப்படி இருக்கும்ல சார்?
ஆ அப்போது அந்த நண்பர் சொன்னார், எப்பவுமே நல்லா கேஷுவலாக இருப்பார், ரொம்ப ப்ரெஷராக இருக்கேன், நான் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு ஃபோனை வச்சுட்டாரு. அப்போது இந்த வழக்கை நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும், ஆம்ஸ்ட்ராங் வழக்கை.
ம்.
இருபத்தி மூணு பேர் குற்றவாளின்னு ஆதாரங்களை கூட நீதிபதிகிட்ட கொடுக்கணும், நீதிபதியிட்ட தண்டனை வாங்கி கொடுக்கணும். இத்தனை வேலை இருக்குது. யாருக்கு?
அவங்களுக்கு தான் சார் போலீஸ்.
கமிஷனருக்கு இருக்குது. அப்போது இப்போ savukku shankar இல் பதினாறு கேஸுக்கு ரெண்டு குண்டாசுக்கு எத்தனை பேப்பரு, எத்தனை அதிகாரி ராப்பகலாக தூக்கம் இல்லாமல் ராத்திரியில்
இது ஏன் சார் எ- எவ்வளவோ நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, எவ்வளோ விஷயங்கள் பார்க்க வேண்டிய இந்த தருணத்துல இந்த savukku shankar இவங்க இவ்வளோ ஃபோக்கஸ் பண்றதுக்கு பதிலாக வேற ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்ல சார்.
ஆமாம், எதுக்கு வழக்கு போடணும்? இந்த வழக்கு ஏன் புஷ்ஷுன்னு போகணும்? அப்போ எதுக்கு போராடணும்?
அந்த வழக்காக இப்போ எதுக்கு போராடிட்டு இருக்கணும்?
இதை நீங்கள் ஜெயலலிதா காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்த பிறகு நில ஆக்கிரமிப்பு புகாரில் நிறைய திமுக காரன் மேலே தமிழ்நாடு முழுக்க எஸ்பி ஆஃபீஸில் ஒரு இன்ஸ்பெக்டரை போட்டு பலாயிரக்கணக்கான வழக்கு வந்தது. எல்லா இடத்த ஆட்டை போட்டான், உன் இடத்த ஆட்டை போட்டான். ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் திமுக பலவேறு நில நிலத்தை அபகரிச்சிட்டான்னு ஏறக்குறைய ஒரு ஒரு ஸ்டேஷன் ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டாயிரம் வழக்கு, நான் அறுபது மாவட்டத்துக்கு ஒரு லட்சம் வழக்கு வந்தது. அந்த வழக்கெல்லாம் என்னாச்சுன்னே தெரியல. அந்த வழக்கெல்லாம் எல்லாம் போய் எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்தாங்க.
ம்.
நில அபகரிப்பு பிரிவு, அந்த பிரிவுக்கு பேரை. அப்போ பிரிவையும் காணா முறிவையும் காணா. அந்த இப்போ போச்சு வழக்கு, போ தொடுத்த பேப்பர்லாம் போச்சு. அப்போது இதே போல தான் savukku. இப்போ அடுத்து திருச்சி ரூரல் எஸ்பி வருண்குமார், அவங்க மனைவி வந்திதா பாண்டே, அவங்க புதுக்கோட்டை எஸ்பி, இவர் திருச்சி எஸ்பி. நேற்று போய் seeman கட்சியில் இருபது பேர் மேலே கமிஷனர் ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்காரு.
ஆமா சார், நாங்களும் பார்த்தோம்
இவரோட ஒன்றிய செயலாளரா? இல்லை, வருண்குமார் ஐபிஎஸ் அதிகாரி, seeman தன்னை ஜாதியை சொல்லி பேசிட்டாரு.
சார்.
ஆ
அது நீங்க எப்படி பாக்குறீங்க? நான் எப்படி தெரியுமா சார் பார்க்குறேன், பீயிங் அ போலீஸா இருந்தா கூட ஒருத்தனை வந்து ஒரு கட்சியை பத்தி பேசும்போது அவர் போய் அந்த கேஸை ஃபைல் பண்ணி அதை முறையா எடுத்துட்டு போறதுல என்ன சார் தப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ ஆ இல்லைம்மா, இந்த இந்த வழக்கு நிற்காது. இந்த வழக்கு நிற்காது.
ஓகே.
இந்த வழக்கு போடுவதற்கு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் தேவையில்லை. முதலமைச்சர் என்னை திட்டிவிட்டாயான்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் எஸ்பி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் ஒன்று தான். முதலமைச்சர் கொடுக்கலைன்னா உள்துறை அமைச்சர் கொடுக்குறாரு. உள்துறை அமைச்சர் யார்? முதலமைச்சர் தான்.
ம் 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 ம்
நீங்கள் அரசியலில் சேர் அடிப்பான், சகதி அடிப்பான், சாணி அடிப்பான். போஸ்டரில் சாணி அடிக்கிறது பார்த்துருக்கீங்களா? அதுக்காக நீங்கள் சாணியை தொடச்சிட்டு வழக்கு போட முடியுமா? வழக்கே போட முடியாது. நீங்கள் நம்ம ராகவா லாரன்ஸு ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நான் ரஜினி ரசிகன், கமல் பச கமல் படத்தை சின்ன பிள்ளையில சாணி எடுத்து அடிச்சிருவேன். யார் க போஸ்டரில் ரஜினி போஸ்டரையும் கமல் போஸ்டரையும் பார்ப்பாராம்.
கமல் அவரோட பேச
பார்த்தா ரஜினி போஸ்டரை நீங்கள் தொட்டு கும்பிட்டு சாணி எடுத்து கமல் போஸ்டரை அடிச்சிருவாராம்.
அது அறியாத வயசு சார்.
ஆ, இதே கதை தான். நீங்கள் வரு
அப்ப seeman ஐ அப்படி அறியாத வயசுன்னு விட்டுணுன்றீங்களா?
ஏம்மா, வருண்குமார் ஐபிஎஸ்
சார் இது வந்து நியாயமே இல்லை. ஏன் தெரியுமா சார் சொல்கிறேன்? இப்போ seeman அவர்கள் வந்து இல்லை யாரை வேணாலும் பேசலாம், என்னை தொட்டுப்பார், என்னை தீண்டிப்பார், என்னை சீண்டிப்பாருன்னு இந்த மாதிரிலாம் டைலாக் பேசுறது இது நல்லாவே இல்லையே சார். க இப்போது என்னதான் இருந்தாலும் இப்போ மூத்த அரசியல்வாதி கலைஞர் அவர்கள் வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் மேலே ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் மக்கள் அவரை இன்னும் அவர் பேரில் ஒரு சில விஷயத்துக்காக மரியாதை வச்சுட்டு இருக்கும்போது அவரை இவர் என்னென்னலாம் பேசியிருக்காரு. ஒரு மேடையை போட்டு பேசுறதெல்லாம் வந்து எப்படி சார் இது நெக்ஸ்ட் வர ஜென்ரேஷனுக்கு இது ஒன்று எடுத்துக்காட்டு, நல்ல எடுத்துக்காட்டாவே இல்லையே. என்னதான் இருந்தாலும் ஒரு முன்னாள் சிஎம், ஒரு இறந்து போன ஒருத்தரை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு என்ன சார் இருக்கு?
பேசி முடிச்சிட்டிங்களாம்மா? நான் பேசலாமா? நான் கேட்குறேன், சுருளி சுருளின்னு ஒரு க சி சிரிப்பு நடிகர் இருந்தார் தெரியுமா?
ஆமாம் சார்.
ஆ, காமெடி நடிகர்.
ம், காமெடி நடிகர்.
அவர் பேசுகிறத யாரும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டான். வடிவேலு பேசுகிறத யாரும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டான். விவேக் பேசுகிறத யாரும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டான். சந்தானமே பேசுகிறாரு. இந்த வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு படம். இந்த நான் சொல்கிற ராமசாமி ஈரோடு ராமசாமி மாதிரிலாம் கிடையாது, வடக்குப்பட்டி ராமசாமி. ஏண்டா முட்டா பையில, தொண்ணூ தொண்ணூற்றி ஐந்து வயது வரை இரண்டு சிறுநீரகமும் போய் முதலமைச்சர் நாற்காலிக்கோ இல்லை அமைச்சர் நாற்காலிக்கோ வராமல் கைத்தறியை வச்சுட்டு இந்த நாட்டில் பெரிய பகுத்தறிவு புரட்சி செய்த தந்தை பெரியார வடக்குப்பட்டி ராமசாமியோட சேர்க்கிறார்.
அதை டெ டிலீட் பண்ணிட்டாரு சார் அந்த படத்தை.
அண்ணா யாரு? பெரியாருடைய கணக்கு புள்ள முதலமைச்சரானார். பெரியார்ட்டு கணக்கு எழுத திருப்பூர் மாநாட்டில் செங்குந்த முதலியார் மாநாட்டில் கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் கணக்கு புள்ளையா வச்சிருக்காரு. ஆர் எம் வீரப்ப யாரு? எம்ஜிஆருக்கு கணக்கு புள்ள. பெரியாருக்கு கணக்கு புள்ள அண்ணா. அண்ணாவுடைய உதவியாளர் நண்பர் தான் கருணாநிதி. அவர் முதலமைச்சரானாரா? கருணாநிதியோட நண்பர் எம்ஜிஆர், அவர் முதலமைச்சரானாரா? ஏமாந்த கணக்கு புள்ள ஆர் எம் வீரப்ப முதலமைச்சராக இருப்பார். எம்ஜிஆர் செத்து கிடக்கிறாரு. லதா, மஞ்சுளா, ஜானகி, இன்னொருத்தர் யாரோ இப்படி நாலஞ்சு பேர். அக்கா நீ முதலமைச்சர் அக்கா, அக்கா நான் முதலமைச்சர் அக்கா, அக்கா நீ முதலமைச்சர் அக்கா. ஆர் எம் வீரப்ப எல்லாம் லெட்டர் வாங்கிட்டு நேராக கவர்னர் போயிட்டார், நான் முதலமைச்சர்னு. எம்ஜிஆர் செத்து கிடக்கும்போது. ஆ அப்போது இப்படியெல்லாம் உருவாக்கிய தந்தை பெரியார் என்ன சொல்கிறான்? வடக்குப்பட்டி ராமசாமி ஈவே ராமசாமிங்கிறான். அது யாரும் காதில் வாங்கலை. அதனால் சீமானை வந்து ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக யாருமே பார்க்கலாமா? நீங்கள் தான் பார்க்குறீங்க. நடவடிக்கை எடுக்கணும், சட்டப்படி போகணும். மக்கள் சீரியஸாக எடுக்கலை. இந்த எட்டு சதவீத வாக்கு நீங்கள் எத்தனை நாளைக்கு தக்க வைக்கணும் இப்போவே பார்த்துங்க. அதனால் கமிஷனரை, அதாவது கமிஷனர்கிட்ட ஒரு ஐபிஎஸ் அதிகாரி போய் புகார் கொடுத்தது இந்த அரசுக்கு பெரிய இழுக்கு. சீமானை பார்த்து பயப்படுது, சவுக்கை பார்த்து பயப்படுது, கிஷோர் கே சாமியை பார்த்து பயப்படுது, எட்டனாக்கு பார்த்து பேனா வச்சிருக்கவனை பார்த்தா பயப்படுதுன்னா கமலஹாசன் தான் ஒரு படத்தை சொல், எலி என்றாலும் பயம், புலி என்றாலும் பயம், பள்ளி என்றாலும் பயம். யாரை பார்த்தா நீங்கள் சரியாக ஆட்சி நடத்துனீங்கன்னா யாரை பார்த்து பயப்படணும்? ஆ பினராயி விஜய் யாரையும் பார்த்து பயப்படுறாரா? கேரளாவில் ஒரு சிஎம் இருக்கார்ல, பினராயி விஜயன், ஆ யாரை பார்த்தும் பயப்படுறதில்ல, அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கார். நீங்கள் மேலே வெஸ்ட் பெங்கால் போங்க, மம்தா பானர்ஜி யாருக்கா பயப்படுதா? யாருக்கும் பயப்படல. ஜெயலலிதா இருந்த காலத்துல அந்த அம்மா யாருக்கா பயந்துதா? ஆ அந்த அம்மா யாரா உருட்டி மிரட்டி ஏதாவது பண்ணிட முடியுமா? ஆ ஆட்டோவோட ஆள் வரும். ஆ அதெல்லாம் தப்பு. ஆனால் சீமானுடைய அரசியலுக்காக திமுக தரம்தாள் ஏறக்குறைய ஒரு ஆட்சி அதிகாரம் இருபத்தி ஐந்து சதவீத வாக்கு நிரந்தரமாக வச்சிருக்கிற திமுக, கூட்டணி கட்சிகள் இருபது, நாற்பத்தி ஐந்து சதவீதம் வச்சு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜெயிச்சு டெல்லியில் பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாம் தமிழ்நாட்டு நாற்பது போகுது.
ம். உறுப்பினர்கள் அனுப்பியிருக்க
எங்க நடக்குதா? அப்போ இவ்வளவு பெரிய கட்சி சீமானுக்கும் சவுக்குக்கும் பயப்படுவது என்பது எங்கேயோ பலவீனமாக போய் கொண்டிருக்கிறது. நீங்க மரம் பெருசா இருக்கும், கட்டடம் பெருசா இருக்கும், செல்லரித்து கொண்டிருக்கிறது. இது திமுகவினுடைய வழிகாட்டுதல் குழு தவறுதலாக வழிகாட்டி கொண்டிருக்கு. சீமா லோக்கல் காமெடி, சங்கரு இன்னொரு காமெடி பீஸ். ரெண்டு பேரும் மக்களால் நீங்க சின்ன சீமா பெரிய சீமா, சின்ன சங்கரு பெரிய சங்கர். எனக்கு என்னமோ savukku சங்கருக்கும் சீமானுக்கும் பெரிய அண்ணன் தம்பி மாதிரி தான். சின்ன காமெடி பெரிய காமெடி, சின்ன பண்ண பெரிய பண்ண. அப்போது திமுக இந்த இரண்டு பேருக்கு இவ்வளவு சிரமப்படணுமா? எவ்வளோ விஷயம் இருக்குது நாட்டுக்காக மக்களுக்காக, எவ்வளோ விஷயம் இருக்குது, எவ்வளோ ஊழல் நடக்குது, எவ்வளோ லஞ்ச லாவண்யம். இப்போ மக்களை மக்களுடைய அரசாக இது இல்லை, அம்பலப்பட்டு கொண்டே போகுது. நீங்கள் அமைச்சர் மூர்த்தி பத்திர பத்திரப்பதிவு துறையில் ஒரு சென்டு கிரையம் பண்ணால் ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துடணும். ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் சென்டுகள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லையும் பதிவு செய்யப்பட்டு ஒரு நாளைக்கு இரநூறு கோடி ரூபா வசூலாகுது. சீமானுக்கும் சவுக்கு சங்கருக்கும்
வெயிட்டேஜ் கொடுக்க வேணான்றீங்களா?
அவர் இரண்டு பேருமே பெரிய சக்திகளே அல்ல. சீமானும் திமுகவை அடிப்பார், சவுக்கு தி திமுகவை அடிப்பார் வர்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அஞ்சுகிறது. நீங்க சரியா இருந்தா நீங்க ஏங்க பயப்படணும்? நீங்க உங்க பாதையில் நேரா போயிட்டு இருந்தீங்கன்னா ஏன் இவ இவர்களுடைய சேறு சகதி சாணிக்கெல்லாம் பயப்படணும்? நீங்க சரியில்லை தான் அர்த்தம். உங்களை விமர்சனம் பண்ணுகிற அளவுக்கு தரம் தாழ்ந்தவர்கள் நிலைமை வச்சிருக்காங்கன்னா சவுக்கும் சீமானும் அல்ல, திமுக அரசு தான் பலவீனமா இருக்கு. திமுக அரசு ஏறக்குறைய எழுபத்தைந்து ஆண்டு காலமாக ஆட்சி செய்கிற அரசு நேற்று அடிச்சு நேற்று பெஞ்ச மழையில முளைத்த காளான் சவுக்கும் சீமானும். இந்த நேற்று பெய்ந்த மழையில் முளைத்த காளானுக்கா காளான் ரொம்ப நாள் இருக்காது, காளான் மரமாகாது, காளான் பூ பூக்காது, காளான்
ம்.
பழம் ஆகாது. காளான் காளான் பறவைகள் போகாது, காளான் காணாமல் போகும். மழை முடிந்தா காளான் காணாமல் போயிடும். seeman ஒரு காளான், savukku ஒரு காளான்.
savukku shankar.
இந்த காளானுக்கு அரச மரம், ஆல மரம் கோயிலில் இருக்கும். ஏன் ஆக்சிஜனை வெளியே விட்டுட்டே இருக்கும். கோயிலில் வச்சுருப்பான். அது வேறு எங்கேயும் இருக்காது. மூணு மரம் இருக்கும். மூன்று மரம் கோயிலில் மட்டும்தான் இருக்கும் அது. அதே போல் மக்களுக்கு நீங்கள் நன்மை செய்யக்கூடிய அரசாக இருந்தால் இவர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எம்ஜிஆர் பயப்பில்லை, ஜெயலலிதா பயப்பில்லை, காலத்தினுடைய கட்டாயம். பினராயி விஜய் பயப்பில்லை, மம்தா பானர்ஜி பயப்பில்லை, யாரும் பயப்பில்லை. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? அப்போ பலவீனம் உங்ககிட்ட ஆரம்பிக்குது. அதை சரி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.